வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது காங்கிரஸ் மாநாடுகள் பற்றின தகவல்கள் பார்க்க போகிறோம். Congress sessions. காங்கிரஸ் செஷன்ஸில் பொறுத்த வரைக்கும் 1885லேருந்து 1946 சுதந்திரம் பெற வரைக்கும் வந்து இருக்கக்கூடிய செஷன்ஸு ரொம்ப முக்கியமானது. இதில் பார்த்திங்கன்னா காங்கிரஸ் அமைப்புங்கிறது துவங்குறதுக்கு முன்னாடி, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் INC அப்படின்னு துவங்குறதுக்கு முன்னாடி நிறைய அமைப்புகள் இருந்திருக்கும். மெட்ராஸ் நேட்டிவிட்டி அசோசியேஷன் அப்படின்னு இருந்திருக்கும், கல்கத்தாவில் பெங்கால் அசோசியேஷன் இருந்திருக்கும், இது போல் நிறைய மும்பையில் இருந்திருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து சின்ன சின்ன அமைப்புகளாக இருந்தோடனே பெரிய ஒரு அமைப்பாக உருவாக இருந்தது பார்த்திங்கன்னா அந்த இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தான். ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா இது துவக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் யாருன்னு கேட்பாங்க, AO Hume அப்படிங்கிறவர். இவர் ஒரு ஆங்கில அதிகாரி. ஓகேங்களா? இவருடைய முயற்சியால் தான் இந்த அமைப்பை ஏற்படுத்துவாங்க. இது பார்த்திங்கன்னா 1885 பாம்பேலே நடக்கும். ஓகேங்களா? இது வந்து பூனேயில் நடக்க வேண்டியது. அங்கே பிளேக் நோய் பரவுனதுனால 1885இல் இது வந்து மும்பையில் நடக்கும். மும்பையில் வந்து 72 டெலிகேட்ஸ், ஓகேங்களா, 72 பேர் பங்கேற்பாங்க. இதோட தலைவராக இருந்தவர் SN Banerjee. ஓகேங்களா? சுரேந்திரநாத் பானர்ஜி. ஓகேங்களா? SN Banerjee. சரி, அடுத்தது 1886 எல்லாருக்கும் தெரிஞ்ச தாதாபாய் நவ்ரோஜி. இவர் தான் வந்து இரண்டாவது கூட்டத்தில் தலைவராக இருக்கிறது. மெட்ராஸில் 1887 ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மெட்ராஸில் நடக்கிறதுனால இது ரொம்ப முக்கியம். முதல் முஸ்லீம் தலைவர் பத்ருதீன் தயாப்ஜி. பத்ருதீன் தயாப்ஜி. 1888 அலகாபாத்து. ஓகேங்களா? ஜார்ஜ் யூலே, இவர் வந்து ஆங்கில தலைவர், முதல் ஆங்கில தலைவர். ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா 89ல் பாம்பே. ஓகேங்களா? 89 பாம்பே. 90ல் கல்கத்தா. லண்டன் காங்கிரஸ் மாநாடு, அதாவது லண்டனில் நடக்க இருந்த காங்கிரஸ் மாநாடு கொல்கத்தாவில் நடந்திருக்கும். ஓகேங்களா? சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா 1895 பூனா. ஓகேங்களா? படித்தவர்களுக்கு இடஒதுக்கீடை கொண்டு வரணும்னு கோரிக்கைகள்லாம் அதில் வைக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமானது. 1898 மெட்ராஸ். ஓகேங்களா? 1905 பனாரஸ் வங்கப்பிரிவினை எதிர்ப்பு. இந்த பனாரஸ் செஷன் வந்து வங்கப்பிரிவினைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதாவது வங்காளத்தை ரெண்டாக பிரிப்பாங்க. ஓகேங்களா? மேற்கு வங்காளம், கிழக்கு வங்காளம். இப்போ இருக்கக்கூடிய பங்களாதேஷும் இப்போ இருக்கக்கூடிய நம்ம வெஸ்ட் பெங்காலும் பிரிப்பாங்க. ஓகேங்களா? இந்த பிரிவினைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் இதை பனாரஸ் செஷன் நடக்கும். பனாரஸ் செஷனில் வந்து கோபாலகிருஷ்ண கோகலே வந்து தலைவராக இருப்பார். நோட் பண்ணி வச்சுங்க, கோபாலகிருஷ்ண கோகலே. அடுத்த செஷன் கல்கத்தாவில் நடக்கும். கல்கத்தாவில் வந்து தாதாபாய் நவ்ரோஜி தலைமையில் நடக்கும். தாதாபாய் நவ்ரோஜி சுயராஜ்யம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? அது சுயராஜ்யங்கிறது அந்த பனாரஸ் செஷன்லேயே கூட வரும். ஆனால் சுயராஜ்யங்கிற அந்த இதை வந்து ஃபுல்லாகவே இதில் வந்து கொண்டு வருவாங்க. ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அரசு இதெல்லாம் பைக்காட் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு நிறையா இந்த துணி இதெல்லாம் பைக்காட் பண்ணணும் அப்படின்னு இதை கொண்டு வருவாங்க. 1907 சூரத் செஷன். ஓகேங்களா? காங்கிரஸில் பிளவு. காங்கிரஸ் ரெண்டு பேரும் அதான் மிதவாதிகள், தீவிரவாதிகள் அப்படின்னு ரெண்டு பேராக பிரிஞ்சிருவாங்க. ஓகேங்களா? லால் பால் பால் அப்படின்னு ஒரு பிரிவு பிரியும். இதில் இருக்கவங்க கூடிங்க அந்த பழமைவாதிகள்லாம் ஒரு பிரிவாக பிரிஞ்சிருவாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்தது 1908 மெட்ராஸ் செஷனு. மெட்ராஸில் வந்து அதாவது காங்கிரஸுக்குன்னு ஒரு தனி சட்டம் இயற்றப்பட்டது அந்த 1908 மெட்ராஸ் செஷன் தான். 1916 லக்னோ செஷனு, காங்கிரஸ் இணைவு. காங்கிரஸ் வந்து ரெண்டாக பிரிஞ்ச காங்கிரஸ் வந்து இணைஞ்சிரும். ஓகேங்களா? இணைஞ்சிரும். இந்த செஷன் வந்து ரொம்ப முக்கியமானது. லக்னோ செஷன், லக்னோ உடன்படிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. லக்னோ பேக்ட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அது ரொம்ப முக்கியமானது 1916. ஓகேங்களா? ஏசி மஜும்தார் அப்படிங்கிறவர் தான் இதுக்கு வந்து தலைவராக இருப்பார். ரொம்ப முக்கியமானது மஜும்தார், நோட் பண்ணி வச்சிங்க. 1917 கல்கட்டா செஷன். ஓகேங்களா? இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர் அன்னி பெசன்ட் வந்து இதில் இது பண்ணுவாங்க. ரொம்ப முக்கியமானது 1917 முதல் பெண் தலைவர். அடுத்தது பார்த்திங்கன்னா 1920 நாக்பூர் செஷன், காந்திய கொள்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. அதாவது சேலத்தை சேர்ந்த விஜய ராகவாச்சாரியார் அவர் தான் வந்து இதில் வந்து தலைவராக இருப்பார். ரொம்ப முக்கியமானது. தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஹெட் பண்ணது இதுதான். 1921 அகமதாபாத் ஹஜரத் மொஹானி முழு சுதந்திரம் அறிவிப்பு. ஓகேங்களா? 1922 கயா செஷன் ரொம்ப இம்பார்ட்டண்டானது. சுயராஜ்ய கட்சி உருவாக்குறாங்க. சுயராஜ்ய கட்சி அப்படிங்கிறது மோதிலால் நேரு, அதாவது சிஆர் தாஸ் தான் தலைமை. ஓகேங்களா? சிஆர் தாஸ், மோதிலால் நேரு இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சி துவக்குவாங்க. அதாவது காந்தியை வந்து கைது செஞ்சதுக்கப்புறம் இவங்க வெளியில் வந்து இவங்க துவங்குவாங்க. அதாவது காந்தியை எதிர்த்து அப்படிங்கிற மாதிரி கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப டைரெக்டாக இல்லை, டைரெக்டாக இவங்க வந்துடுவாங்க. ஏன்னா காங்கிரஸ் வந்து அப்போதைக்கு செயல்பாட்டில் இருக்காது. அதனால் இவங்க வந்துடுவாங்க. ஒரு 3 வருஷம் 4 வருஷம் செயல்பாட்டில் இருக்காது காங்கிரஸ். அந்த பீரியடில் இவங்க வந்து தனி இதாக இருப்பாங்க. 1925 இவங்க வந்து இந்த அமைப்பு கலைச்சிருவாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஆர் தாஸ் இறந்துருவார், மோதிலால் நேருவும் மறுபடியும் காங்கிரஸில் வந்து இணைஞ்சிருவார். இதுதான் அதோட இது. அடுத்தது பார்த்திங்கன்னா 1924 பெல்காம் செஷன் ரொம்ப இம்பார்ட்டன்டானது. கர்நாடகாவில் நடந்தது. கர்நாடகா இப்போ இருக்கக்கூடிய கர்நாடகாவில் நடந்தது. ரூரலில் நடந்த ஒரே ஒரு செஷன் இதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரூரலில் நடந்தது. மகாத்மா காந்தி முத முதல்ல பங்கேற்ற கூட்டமும் இதுதான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு பங்கேற்றல, அதுக்கு முன்னாடியும் அவருக்கு இல்லை. ஓகேங்களா? அவர் தலைவராக இருந்தது ஒன்றே ஒன்று தான், 1924 பெல்காம் செஷன். ஓகேங்களா? கான்பூர் செஷன் இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா முதல் இந்திய பெண் தலைவர். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 1917 பார்த்துருப்போம், சரோஜினி நாயுடு இருந்திருப்பாங்க. அவங்க வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க. அதனால் வந்து அவங்க பெண் தலைவர், முதல் பெண் தலைவர். இந்திய பெண் தலைவர்னு கேட்டாங்கன்னா சரோஜினி நாயுடு. ஓகேங்களா? அடுத்தது வந்து 1927 மெட்ராஸ் செஷனு சுதந்திர தீர்மானம் இயற்றப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் சைமன் வெளியேறு அப்படிங்கிற இதுவும் இதில் தான் சொல்லுவாங்க. சைமனு.
சைமன் கமிஷனை வந்தது வந்து 1927, 28இல் வந்து தமிழ்நாட்டு வந்திருப்பாங்க. 29இல் அவங்களோட ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணிருப்பாங்க. ஓகேங்களா? சரி, 1928இல் கொல்கத்தா செஷனு முதல் அகில இந்திய இளைஞர் காங்கிரஸுங்கிற ஒன்று அமைப்பை ஏற்படுத்துவாங்க. இதுக்கு இந்த கல்கத்தா செஷனுக்கும் வந்து மோதிலால் நேரு வந்து தலைமையேற்றிருப்பார். அடுத்த செஷன் வந்து லாகூர் செஷனு. இந்த செஷனுக்கு வந்து ஜவஹர்லால் நேரு தலைமையேற்றிருப்பார். பூர்ண சுவராஜ்ய பிரகடனம் இதில் தான் கொண்டு வராங்க. ரொம்ப இம்பார்ட்டன்டானது பூர்ண சுவராஜ்யம் கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? தீர்மானம். 1931 கராச்சி செஷனு வல்லபாய் பட்டேல் வந்து தலைவராக இருப்பார். அடிப்படை உரிமை பிரகடனம், இப்போ இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள்லாம் இதுலேருந்து தான் கொண்டு வந்தாங்க. ரொம்ப முக்கியமானது நம்ம கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள்லாம் இதில் தான். 1934 பாம்பே செஷன் காங்கிரஸ் சோசியலிஸ்ட் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. ஓகேங்களா? காங்கிரஸ் சோசியலிஸ்ட் பார்ட்டி. ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா 1936 லக்னோ செஷன் சோசியலிசம் என்ற கொள்கையை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. லக்னோ செஷனு சோசியலிசம்னு வந்துட்டாலே அதில் வந்து பார்த்திங்கன்னா 36இல் யாருன்னு இருக்காங்க, ஜவஹர்லால் நேரு இருப்பார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா 38, 39 ரொம்ப முக்கியமானது. அது இதில் இல்லை இருந்தாலும் நான் சொல்கிறேன். 38இல் வந்து பார்த்திங்கன்னா ஹரிபுரி அப்படிங்கிற இதில் வந்து இவர் போஸ் இருப்பார். ஓகேங்களா? சுபாஷ் சந்திர போஸ். சுபாஷ் சந்திர போஸ் வந்து 38லேயும் இருப்பார், 39லேயும் அவர் தான் வருவார். ஓகேங்களா? அவரும் வருவார், ஆனால் பிரச்சனையாகிடும். அதனால் வந்து ஹரிபுரி திரிபுரி. ஓகேங்களா? ஹரிபுரியில் போஸ் இருப்பார். 39ம் போஸ் வர வேண்டியது. ஆனால் வந்து அது வந்து ராஜேந்திர பிரசாத் வந்து அங்கே தேர்ந்தெடுப்பாங்க. அதில் நிறைய பிரச்சனை நடக்கும். அதுக்கப்புறம் அதை விட்டு வெளியே வந்துடுவார். ஓகேங்களா? அதுக்கு பிறகு தான் அவர் இந்திய தேசிய இராணுவத்தில் இணைவார். இந்த இதெல்லாம் வந்து அதில் நடக்கும். ஓகேங்களா? அது வந்து ஹிஸ்ட்ரி. அடுத்தது பார்த்திங்கன்னா 1946. ஓகேங்களா? 46இல் ரொம்ப முக்கியமானது. கடைசி செஷன் அதில் தான் நடக்கும். ஓகேங்களா? சுதந்திரத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய கடைசி செஷனு அங்கே தான் நடக்கும். இது வந்து அதுக்கப்புறம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. இந்த 40 வரைக்கும் பார்த்தாலே போதும். ஓகேங்களா? சரி, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.